ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, வீடியோ போடுறதே இல்லை. இப்போ எங்கள் வீட்டிலே ஒரு பிரச்சனையும் சண்டையுமா இருக்குது, அதனாலே நான் வீடியோ போடுறதே இல்லை. மாடு காணாமல் போயிடுச்சுங்க. பசுமாடு பசுமாடும் ஒரு கன்றுக்குட்டியும் போயிடுச்சு, காணாமல் போச்சு. அதனால எங்கள் வீட்டிலே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எப்போவுமே வெ வெளியில் அவுத்து விட்டோம்னா போச்சுன்னா மழை மழை சமயம்னா வீட்டுக்கு வந்துடும், எப்படியும் ஒரு வாரத்துலேயே வந்துடும். இல்லைன்னா இங்கேயே தான் திரியும், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த வாட்டி என்னடான்னா எல்லா இடமும் நாங்கள் தேடி பார்த்துட்டோம், ஆனால் காணோம். ஊரே எல்லா ஊருமே தேடிட்டோம், கண்ணுக்கே தெரியலங்க. அப்படியெல்லாம் என் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயுமே போனதே கிடையாது. வாங்குகிற வீடு வந்து கொஞ்சம் நடக்கிற தூரம்தான் இருக்குது. நாங்கள் அந்த மாடு வாங்கின வீடு வந்து இங்கே வரலைனாக்கா இங்கே மழை வந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டு வாசலில் தான் போய் படுத்துருக்கோங்க, வேறு எங்கேயுமே போகாது. அது வந்து மாடு, இந்த மாடு வந்து பசுமாடு வந்து எல்லா கன்றுக்குட்டியுமே கூட்டிக்கிட்டு அங்கே போய் அவங்க வீட்டு வாசலில் போய் படுத்துருக்கோம். நாங்கள் எத்தனை வாட்டி போயிட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த வாட்டி என்னடான்னா வந்துச்சு, ஆனால் இல்லை, யாரோ யாரோ பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க, அதான் ஏற்றிட்டாங்க ஏற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்கங்க. அவங்கக்கிட்ட கேட்டாக்கங்க, எங்கள் மாடு இங்கே வந்துச்சா அப்படின்னு கேட்டாக்கா, ஆ அதெல்லாம் ஏற்றிட்டாங்க, அதெல்லாம் இல்லை இல்லை இங்கே காணோம் அப்படிங்கிறாங்க. அப்போனா யா யார் ஏற்றுனது என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து அவங்க மேலே தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அவங்க தான் வந்து பிடிச்சி ஏற்றி அனுப்பிட்டாங்களா, இல்லை பிடிச்சி அவங்க வீட்டுக்குள்ளே எதுவும் அங்கேயும் கட்டி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சம் இதான உடனே பிடிச்சி அவுத்து கொண்டு போய் விற்றுடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலங்க. எங்களுக்கு எங்கள் வீட்டில் இதனால மாடுனால எவ்வளோ சண்டை தெரியுங்களா? நிம்மதியே இல்லைங்க. சாப்பாடு சாப்பிடவும் முடியல நிம்மதியாங்க. இவ்வளோ நாள் வள வளர்த்துட்டுங்க, கடைசியில் பாருங்கள் இதை இப்போ காணாமல் போயிடுச்சுங்க. இப்போ இன்னொரு கன்றுக்குட்டி அம்மா இல்லாமல் இருக்குது பாருங்கள். அந்த கன்றுக்குட்டி அம்மா அம்மா அம்மான்னு கத்தி அது மூஞ்சியே வாடி போய் அப்படி இருக்குது. அது எப்படி தாங்க நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. போலீஸ் போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போனோம். அங்கே போயிட்டா எஸ்ஐ இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை திரும்ப அனுப்பிட்டாங்க. இனி நாளைக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, அவங்க மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம் நாங்கள். ஏன்னா அவங்க மேலே தான் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. சொல்ல போனாக்கா எங்கள் மே அவங்க மேலே தான் டவுட்டாகவே இருக்குது. அவங்க ஒரு வேளை பிடிச்சி விற்றுட்டாங்களா? ஏன்னா மாடும் கண்டும் வந்து ஏற்றிருக்காங்கன்னா அது தெரிஞ்சவங்க தான் ஏற்றிருக்காங்க ஏற்றிருக்காங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. தெரிஞ்சவங்க தான் இப்போ ஏற்றிருப்பாங்க, மாடும் கண்டுமா சேர்ந்து ஏற்றிருக்காங்கன்னா தெரிஞ்சவங்க தான் ஏற்றிருக்காங்க அப்போ அப்படிங்கிறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கங்க.
ஏதோ பசுமாடு மட்டும் ஏற்றிட்டாங்கன்னா ஏற்றிருக்காங்கன்னா ஏதோ கண்டு மட்டும் தெரியுது அப்படின்னா வீட்டுக்கு வந்துடும். எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு எப்படியா தேடி வந்துடும், வீடு தெரியும் அதுக்கு. ஆனால் மாடும் கண்டும் சேர்ந்து காணோம்னா ஏதோ யாரோ தெரிஞ்சவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் மாடு எது கண்டு எதுன்னு. மாடையும் கண்டையும் பிடிச்சிருக்காங்க. மிச்ச மாடெல்லாம் ஓடி போயிடுச்சு போல இருக்குது, விட்டுட்டாங்க. இன்னொரு காமாட்சி வந்து வீட்டில் இருக்குது, அது ஓடிடுச்சு போல இருக்குது. அதையும் பிடிக்க வந்திருப்பாங்க போல, ஓடிடுச்சு. அதோட அதை பிடிக்கலங்க. இப்போ என்னென்னா அவங்க மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கலான்னு இருக்கோம். நேற்றே போனதுக்கு எஸ்ஐ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து நாளைக்கு போகலான்னு இருக்கோம். நாளைக்கு போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கோம். மாடு காணாமல் போகிறதோடங்க எங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகிருச்சுங்க. மா இந்த மாடுனால வீட்லேயும் சண்டை வந்துருச்சு. எப்படியாவது அந்த மாடும் அந்த கன்றுக்குட்டியும் கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறேன். கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. யார் என்ன பண்ணாங்களோ அந்த கடவுளுக்கு தானே தெரியும். ம் நான் என்ன செய்கிறேன்னு தெரியலங்க. ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களாங்க? ரொம்ப நாளாச்சுங்க நான் வீடியோலாம் போட்டுங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலே ஒரே சண்டையாக இருக்குது, வீடியோ போடுற நீ வந்து ரீல்ஸு போட்டுக்கிட்டு இருந்தனால தான் மாடெல்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒரே சண்டை போடுறாரு. நான் என்ன செய்கிறேன்னு தெரியல. அதனால் நான் வந்து ரீல்ஸு போடுற ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் ஆரம்பித்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் மாடெல்லாம் இருக்க தான் செஞ்சிச்சு. மாடெல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டேன். இந்த நாலு வருஷம் நான் தான் மாடு பார்த்துக்கிட்டேங்க. இப்போ தான் இந்த பசுமாடு இந்த மாதிரியெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து ஏற்கனவே ஒரு பசுமாடு ஒன்று செத்து போயிடுச்சு, பெரிய பசுமாடு. அதோட கன்றுக்குட்டி வந்து காமாட்சி அது பேர் தான். அதை அப்படியே வளர்த்தாச்சு. ஆனால் இதை வளர்த்ததே வந்து இன்னொரு பசுமாடு தான். அந்த பசுமாடு தான் இப்போ காணாமல் போனது. அதோட கன்றுக்குட்டியும் சேர்ந்து காணாமல் போயிடுச்சு. யாரோ பிடிச்சி விற்றுட்டாங்களா என்னன்னு தெரியல, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். பிறந்த வாங்கின வீடு வந்து இருக்குது. அந்த வீட்டில் தான் அந்த பசுமாடே வந்து பிறந்துச்சு. அங்கேருந்து தான் நாங்கள் வாங்கின்னு வந்தோம். இங்கேருந்து நடக்கிற தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான். ரயில் கே இந்த ரயில்வே கேட்டு தாண்டின உடனே அந்த அவங்க வீடு இருக்குதுங்க. இங்கே போயிட்டு இருந்து அங்கே இங்கே மழை வந்துச்சுன்னா இங்கே நச நசன்னு இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு மெயின் ரோடு மாதிரி இருக்கும். அதனால அங்கே போய் படுத்துக்கும். அது வந்து படுத்துக்கிச்சுன்னா நாங்கள் கேட்போம், இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி கேட்குறதுக்கு அதெல்லாம் யாரோ ஏற்றிட்டாங்க, அதெல்லாம் ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அப்படிலாம் யாரும் ஏற்றுறதுக்கு இங்கே ஆளுலாம் இல்லை. எவ்வளோ மாடுங்கள்லாம் தெரியுது, எங்களுக்கும் தெரியும். எவ்வளோ மாடுங்க தெரியுதுங்க, நூறு நூற்றி ஐம்பது மாடுங்க இந்த ரோட்டில் தாங்க தெரியுது. இங்கே தாங்க இந்த முனியா கோயில்கிட்ட தாங்க படுக்குங்க.
அது இல்லைனாக்கா அங்கே ஒரு நாகர்புத்தூருக்கு அங்கே படுக்குங்களாம். இல்லை இந்த பொட்டல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் படுக்கும். பாதி இந்த இந்த சைடு இப்போ வீடு வந்துடுறதுனால இங்கே இந்த பக்கம் வந்து படுக்குதுங்க. எங்கள் கண்ணுக்கே தெரியாது, கண்ணுக்கு தெரியாமல் எப்படிங்க போகும் நீங்கள் சொல்லுங்கங்க. எப்போவுமே எங்கே தேடினாலும் சரி அது பசுமாடு கன்றுக்குட்டி இதை விட்டு போகாது. இந்த கன்றுக்குட்டி ரெண்டு கன்றுக்குட்டியுமே விட்டு போ. இந்த வாட்டி என்னடா இந்த காமாட்சி தனியாகவே தெரியுது. எப்போ பாரு அவங்க அம்மா அந்த அம்மா விட்டுட்டு தெரியாது. அதுதான் அதுக்கிட்ட தான் பால் குடிச்சிச்சு. அவங்க அம்மா செத்தது கூட அதுக்கு தெரியாது, அது அதை பெத்தது கூட தெரியாது. இதுதான் அம்மான்னு நினச்சிட்டு இந்த கா காமாட்சி சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த காமாட்சிக்காக தான் நாங்கள் அந்த பசுமாடே வச்சுருந்தோங்க. இப்போ என்னடான்னா அவங்க வீட்டு வாசலில் தான் படுத்திருந்துருக்கு போய் மழைக்காக. அவங்க பிடிச்சி இவங்க தேட மாட்டாங்க, இவங்க பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க பிடிச்சி விற்றுட்டாங்க. விற்றுட்டாங்களா இல்லை அவங்க வீட்டுக்கெல்லாம் கட்டி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. இதனால எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ மன உளைச்சல் உங்களுக்கு தெரியுங்களாங்க? அவ்வளோ மன உளைச்சலுக்கு நான் ஆளாயிருக்கேன். எனக்கு என் வீட்டுக்காருக்கும் அப்படி ஒரு சண்டைங்க. மூணு ஒரு நான் மூணு நாளைக்கு முன்னாடி அப்படி ஒரு சண்டை. எங்கள் வீட்டுக்காரர் என்னை அவ்வளோ ஒரு கேள்வி கேட்டார். என்னால் சொல்ல முடியல வெளியில் உங்ககிட்ட எல்லாம். அப்படி கேட்டாருங்க. நீ ரீல்ஸ்லாம் ரீல்ஸு போட்டுக்குன்னு தெரியறியோ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப் சேனல் அப்போல்லாம் போட வேண்டிய, இப்போ வந்து ரீல்ஸ் போட்டுக்குன்னு தெரியிற, அதனால தான் எங்கள் மாடெல்லாம் காணாமல் போயிடுச்சு. நீயா முதல் போட்டிருக்க, நான் முதல் போட்டு வாங்கியிருக்கேன், உனக்கு என்ன வருத்தம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ என்ன ரொம்பவும் தரக்குறைவாக தான் பேசினார். அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு வேறு என்ன செய்யறது, மாடாச்சு நான் வளர்த்தேங்க. ஒரு வ ஒரு வருஷமாக அந்த பசுமாடு வாங்கிட்டு வந்த ஒரு வருஷமாக நான் பால் பீய்ச்சி, நான் ஆறு மாதம் பால் பீய்ச்சி ஊற்றி இந்த மழையில தண்ணியில் ஊற்றிருக்கிறேன் நான். அந்த கன்றுக்குட்டியையும் அப்படி மழையில தண்ணியிலேருந்தே எல்லாத்தையும் மாடுங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. எனக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம் என்னென்னு. என்ன எங்கள் எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் அவ்வளோ ஒரு சண்டை வந்துச்சு. இப்பயும் சண்டை தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாடை மாடுனால எப்படியாவது கிடச்சிட கிடச்சிடக்கூடாதா, கிடச்சிருச்சுன்னா வீட்டிலே கட்டி போட்டுருவேன், வெளியே கூட அனுப்ப மாட்டேன் நான் அப்படின்னு இருக்கிறேன். இப்போ என்னடான்னா இந்த பசு மாடு எவ்வளோ விலை தெரியுங்களா? இப்போல்லாம் வாங்க முடியுதுங்களாங்க? சந்தையில் போய் கேட்டாலே ஒரு லட்சம் சொல்கிறாங்கங்க இப்போ பசு மாடு வாங்க போனால். அதோட சாதாரண கொஞ்சம் இதான மாடு கேட்டோம்னா நான் எண்பதாயிரம் அப்படி சொல்கிறாங்க இப்போல்லாம். அதோட கன்றுக்குட்டி பாருங்களேன், அதுக்கு ஒரு வயசாயிருச்சுங்க. அது ஒரு வயசு வரையும் நாங்கள் எப்படி வளர்த்துருப்போம் அதை. வெளியிலே அனுப்பாமல் ஆறு மாதம் வெளியிலே ஆறு ஏழு மாதம் வெளியிலே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து நான் வளர்த்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா பால் குடி நிப்பாட்டின உடனே தான் சரி பால் இல்லைன்னு சொல்லிட்டு தான் செனை பிடிக்கணுமேன்னு சொல்லிட்டு இதோடு சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அனுப்பிவிட்டேன். வீட்லேயும் வைக்கலும் இல்லை, நம்மளால் பார்க்கவும் முடியலன்னு சொல்லிட்டு புல் மேய்ஞ்சிட்டு வரட்டுன்னு சொல்லிட்டு மே மேய்ஞ்சிட்டு எப்படியா இருந்தாலும் வந்துருங்க அது.
எப்படியா இருந்தாலும் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க, எங்கேயுமே அது போகாது என்னை என்னை பொறுத்த வரையிலும். இப்போ என்னடானா காணாமல் போனதுலேருந்து எங்களுக்குள்ளே மன உளைச்சல் ஆயிடுச்சு, சண்டையும் ஆயிடுச்சு. நாங்கள் போலீஸ் கே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனதுக்கு எஸ்ஐ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாளைக்கு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறோம் அவங்க மேலே. ஏன்னா அவங்க மேலே தான் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. அங்கே தான் போய் படுக்கும், எங்கேயுமே போகாது அந்த பசு மாடு, எங்கேயுமே போகாது. அவங்க வீட்டு வாசலில் தான் படுத்து இருந்திருக்கு. அவங்க தான் பிடிச்சிருக்காங்க, அவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. இப்போ கன்றுக்குட்டியே எப்படி இருபதாயிரம் ரூபாய்க்கு போகுங்க? ஒரு வயசாயிருச்சு, அவ்வளோ பெரிய கன்றுக்குட்டி ஆயிடுச்சு. இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கூட இப்போ போகும். இப்போ கன்றுக்குட்டி விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. பசுமாடே சொல்லுங்கள், நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. இவ்வளோ நாங்கள் இவ்வளோ வருஷம் வச்சுருந்துட்டு வளர்த்துட்டு இப்போ இன்னொருத்தன் வந்து திங்கிறான். எங்கள் மாட்டை கொண்டு போயிட்டு விற்று திங்கிறானுங்க. நாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியல. நாங்கள் செய்கிற சரியா தப்பான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், நான் செய்கிற த சரியா தப்பா என்னன்னு. ஏன்னா நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அவங்க மேலே. நாங்கள் சரியா தப்பான்னு எனக்கு தெரியலை. நான் அவ்வளோ வருஷம் வளர்த்துருக்கேன் அந்த மாடாட்டி எங்கள் குடும்பத்தில் சண்டை மன உளைச்சல் ஆய ஆயாச்சு. நிம்மதிங்கிறதே இல்லை எங்களுக்கு. எங்கள் குடும்பத்தில் எப்படி நடக்குது, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் செய்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியலைங்க. நீங்கள் தான் சொல்லணும் நான் செய்கிறது சரியா தப்பான்னு. இன்னொரு கன்றுக்குட்டி இருக்குதுங்க. அந்த கன்றுக்குட்டிக்கு இப்போ அது அம்மா இல்லை, அதுக்கிட்ட தான் பால் குடிச்சிச்சு. அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியலை. காமாட்சி அப்படி கத்துது பாவம். அதையே என்னால் பார்த்துக்கவே முடியலை. இந்த பசுமாடு இல்லாமல் எங்களுக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்கிறது சரியாக தப்பான்னு நீங்களே சொல்லுங்கள். இங்கே தெரிஞ்சிச்சுன்னா என் வீட்டுக்கு தானேங்க வரும். இந்த காமாட்சியும் பாருங்களேன், அம்மா அம்மான்னு கத்துது. அப்போ அது வந்து விடவே விடாதுங்க. அந்த அந்த பசுமாடை விடவே விடாது, பின்னாடியே தான் திரியும். அப்போ அதோட கன்றுக்குட்டியும் அதையும் தான் காணும், பசுமாட்டையும் தான் காணும். இது யாரோ தெரிஞ்சவங்க தாங்க தெ செஞ்சுருக்காங்க. தெரிஞ்சவங்கன்னா அதை வாங்கின வீடு மட்டும்தான் இவங்க, அவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து தேட மாட்டாங்க ப மாடெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் செஞ்சுருக்காங்க இந்த மாதிரியெல்லாம். அதனால தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன். நான் கொடுக்க போகிறேங்க. கொடுத்துட்டு என்ன ஏதுன்ட்டு நான் சொல்கிறேன் சொல்கிறேங்க. நான் நான் செஞ்சு நாங்கள் செய்கிறது சரியாக தப்பான்னு தெரியலை, நீங்களே சொல்லுங்கள்.
நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். இதனால் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு பயங்கர சண்டை. நான் நீ தான் இதுக்கெல்லாம் காரணம், நீ தான் அவுத்து விட்ட பா மாடெல்லாம் உனக்கு பார்க்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சண்டைங்க. எங்கள் வீட்டில் இருந்துட்டு நீ சாப்பிட்ற, இந்த மாடுங்கள்லாம் வந்து பார்த்துக்க முடியலையா, நீ ரொம்ப இதாக கேட்குறாரு என்னைய. இன்னமும் ரொம்ப தரக்குறைவாக தான் என்னை பேசினார். நான் அதெல்லாம் வந்து சொல்ல முடியலை. இந்த மாடுங்களால தாங்க நாங்கள் நான் இப்போ வந்து செய்கிறது சரியா தப்பான்னு தெரியலை. நீங்களே இப்போ ஒரு முடிவை சொல்லுங்கள். Okay friends, bye friends.